என் நரி, என் நரி வாலா படு.
What you think you do? Looking at you dead in the eye.
Bullet பாப்பா நூறு பாப்பா உரு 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 உரு. என்ன உரு, என்ன உரு?
You love to do this. You almost hit the wrong target.
சுரண்டிட்டு இருக்கு.
You're wrong. You just save them. And you just took your foot off the target's neck.
Bullet bullet கை கொடு. ஆ வெரி குட். அந்த கை கொடு. இந்த கை வேண்டாம், இந்த கை வேண்டாம், அந்த கை, அந்த கை தான் வேணும். இந்த கை வேணாண்டி, அந்த கை கொடு. பொடி, இந்த கை குர்ரி. ஆ குட் பை டானி, குட் பை டானி. இப்போ இந்த கை கொடு. ம் ம் இது வேண்டாம், இது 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 வேணும். இது இந்த கைக்கு வேணும். இந்த கை, இந்த கை கொடு. குடுடியே. இது வேணாண்டி, இது இது
அது உள்ள என்ன இருக்குது?
குட்டி எங்க விடுறது?
அது வெளியே விட்டுரு, பாவம். அது மட்டும் அப்படியே விடு.
இது கடிச்சிருச்சுன்னா?
பாத்துக்க வேண்டியதுதான், பாவம். அது மட்டும் தனியா கொஞ்சம் கிறுகிறுப்பா இருக்கும், பாவமா உள்ள திறந்து விட்டுரு, பாத்துக்க.
புல்லட்டே இருங்க, வரேன், வந்து விட்றேன். புல்லட்டே கை குடுறி. ஆ சரி கற்பா, நீ கை குடுறி. ஆ இந்த அந்த கை கூட, அந்த கை, இந்த கை குடுறி, இந்த கை குடுறி, இந்த கை குடுறி. ஐயோ கொஞ்சல் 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 பிள்ளை. ம் கொஞ்சல், இங்கே தங்க கொஞ்சல். ஐயோ பல்ல பேரு என்னது இது? கொஞ்சலா? கொஞ்சல் பிள்ளையா நீங்கள்? இங்கே வெள்ளைய வெளியே விட்டேன். அது நீங்கள் பார்த்துக்கிறீங்களா? குட்டி ராமன் பிடிச்சிக்கோங்க, அதுதான் கடிக்கும்.
உள்ள போ. ஏய், உள்ள போ, குட்டி உள்ள போ, உள்ள.
இங்க வா. யா பொம்மைக்குட்டி இங்க வா.
கருப்பா உள்ள போ. போ உள்ள, உள்ள போ. உட்காரு, கடிச்சிடும்.
டேய் வலிக்கும் வலிக்கும். மறைக்குதா? மறைக்குதா என்ன?
ஆ மறையுது, மண்டை மறையுது.
ஐயோ எப்படி கடிக்குது? கடிக்காதடி பிள்ளையா. ஏய் கடிக்காத, வலிக்கும் பாப்பா. ஐயோ ரவுடி. ஏய் கடிக்க கூடாது பட்டே.
இங்க வா.
டேய்
அடிச்சிடும் குட்டி உட்கார். குட்டி நம்ம உட்கார்.
பட்டு கடிக்க கூடாதுடி, புடி கிள்ளிடுவேன்.
குட்டி நம்ம போ உள்ள.
ஏன்டா அங்க போவாதடா. சாப்பிட்டாச்சு. ஐயோ கடிக்குதுங்க அது. பட்டை அடி வாங்க போறேன்.
குட்டி நம்ம நல்ல குட்டி.
நான் உள்ளார கூப்பிட்டு போவாதுங்களா நம்ம குட்டிங்களா?
அத ஆ
யார் ரெண்டும்? இந்த ரெண்டுமா? இது சிஸ்டரும் பிரதரும் ரெண்டு பேர். என்ன என்ன என்ன? ஆமா ஆமா. என்ன வாயில என்ன பேப்பர் சாப்பிட்டுட்டு இருக்கீங்களா?
ஸ்ப்ரே இருக்குன்னா அதுக்கு மேலே அடிச்சு விடலான்னா.
யாருக்கு? இதுங்க மேலையா?
ஆ
குளிப்பாட்டிக்கு அப்புறம் தான் அடிக்கணும்.
ஐ பாலே. ஆமாம், இங்கே எல்லாமே பேப்பர் சாப்பிடுங்க. குட்டிங்க பெருசுங்க எல்லாமே. Thank you DD. நீ எப்போ ஏறி குச்சி வந்தியா நீனு? ஆ, எப்படி உள்ளார வந்தா? என்ன என்ன ஏறி குச்சி வந்தா? திட்டு போயில, திட்டு போயில, திட்டு போயிலா நீ, திட்டு போயிலா நீ. ஏறி குச்சி, ஏறி குச்சி வந்தியா நீ? நான் கதவை திறக்கும் போது வர வேண்டியதானே? ஏறி குச்சி வந்திருக்கா, ஏறி குச்சி வந்திருக்கா, திட்டு போயிடா. ஆனால் என்ன பண்ணுறது, பார்த்து தானே ஆகணும். கஷ்டமாக தான் இருக்குது. ம், சாக்கு போடலையா? எடுத்துகிட்டு வரேன் இருங்க. என்னடி சாக்கு எடுத்துகிட்டு வரவா? தூக்கம் வந்துச்சா பட்டுங்களுக்கு? வர. ஆமாம், சேர்ல தான் படுத்துக்குங்க. நவரு தம்பி, பாப்பா நவரு. யாரு ஸ்டூடெண்ட்ஸா? தம்பி இரு, படு, அடே படு. வந்துக்கோ. நான் சென்னையில் இருக்கோம். ம், படுத்து, அடே படுத்து, பத்து பத்து.
ம் ஆமாம், டைம் போகிறதே தெரியாது. நாங்கள் தூங்க இன்னும் டைம் எடுக்கும். 3, 4 அந்த மாதிரி, சாரி 4ங்க, 2, 3 அந்த மாதிரி ஆகிடும். புசு புசுக்கா திட்டு பையில. ஓ அப்படியா? Okay okay. நவரு தம்பி. எப்படி விளையாடுது பாருங்க.
Let liberty kill you.
லைவே யாரும் வர மாட்டாங்க, அப்புறம் எப்படி கமெண்ட் பண்ணுவாங்க? நல்லா வெளியே இருக்கீங்க, ரூமை க்ளீன் பண்ணிட்டு இருக்காங்களா? வேண்டாம் செல்ல பிள்ளைங்களா? ம் ம் ஆமாம். கமெண்ட் இது நீங்கள் தான் ஃபஸ்ட் டைம் பண்ணுறீங்கன்னு நினைக்கிறேன். நான் 4-5 தடவை போட்டிருப்பேன், யாரும் பண்ணதில்லை. மாவு தூக்கி ஏன்டா இப்படி வச்சுக்கிறீங்க? பா. என்னடா தங்கம், என்னடா தங்கம், என்னடா செல்லம், என்னடா தங்கம் இல்லைங்களா? என்னடா?
ஐயா,
ஆ ஏன் என்னாச்சு?
எடுத்து வெளியே வெள்ளையா அந்த மாதிரி டப டப டபன்னு இடிச்சுக்குது.
இந்த ஆரையும் வரேன். வெள்ளையா?
I have something to tell you.
எப்பா தங்கமே. ம் போ விளையாடு ஓடு.
Dom Express.
என்னது?
Hey, Dom.
Realize I have to remember this ice. Relax. Without the trigger tip cells, no harm. Okay, so we good then.
என்னது கொடுப்பீங்களா புரியல.
My young Chelsea leveled up. You realize this is classified, right? Not today.
Hi, செப்பலை கடிக்கக்கூடாது, அடி வாங்குவீங்க.
All right, can we get up out of here now?
ஆமாம் ஆமாம், நல்லா பார்த்துக்குறவங்கன்னா கொடுக்கலாம். டேய், அடி வாங்க போகிற போ.
Crossing the room. Or the Dark Knight.
சிச்சு பிடி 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 பிடி.
What's my last name?
அந்த அம்மாவுக்கு சாப்பாடு வச்சிட்டேன்.
ம்.
மொட்டை வாழை அம்மாவுக்கு இந்த இது எடுத்து வச்சோம்ல, அதை எடுத்து வச்சிட்டேன்.
ம். ஓகே.
சிக்கன் தான் எல்லாத்துக்குமே, சிக்கன் தான். சிக்கனும் ரைஸில் போட்டு கொடுக்குறது. ஈரல் சிக்கன் ரெண்டும் மிக்ஸ் பண்ணி. பெருசுங்களுக்கு கோழி கால்லாம். ஹாய் வெள்ளைக்குட்டி, டைமண்ட் குட்டி இங்கே வா. டைமண்ட் குட்டி இங்கே வா.
சரி.
குட்டி ராமா. மணி கஷ்டம்தான். சாப்பாடு கொடுத்து தானே ஆகணும், கொடுக்காம இருக்க முடியாதுல்ல. ஏதாவது ரெடி பண்ணி இது பண்ணிட்டு தான் இருக்கும். மினிமம் எப்படி இருந்தாலுமே 3000 கிட்ட ஆகிடும். பிஸ்கெட், அது தயிர், சிக்கன் எல்லாம் வாங்குறது. நான் வீட்டில் தான் இருக்கேன், சேலரிலாம் கிடையாது எனக்கு.
எங்கே வர? கால் எடுங்க, நான் போகிறேன். மூஞ்ச பாரு,
ஏன்டா? சரி சரி சரி.
மூஞ்ச பாரு, புல்லட் மூஞ்ச. குட்டி ராமா வா, நீ என் கூட வா. இங்கே இருந்தால் கத்திட்டே இருப்பேன். இங்கே வா வா வா, என் கூட வா. உட்கார், கம்முன்னு உட்கார், உட்கார். என்ன உரு உரு உரு? இங்கே வா, உட்கார், படு கம்முன்னு. கருப்பா இங்கே வாடி. என்ன படு, படுமா. Okay okay. டேய் படு படு, அப்படியே படு.
குட்டி படு கம்முன்னு.
குட்டி இருக்குதா அங்கே? அதுக்கு அப்படியே ஒரு ஆத்திரமா வருது. ஏய் இங்கே வாடி. ஏ குட்டி ராமு. 40+ முன்னாடி நிறைய பேர் இருந்தாங்க, இப்போ கம்மியாயிடுச்சு. கை கொடு. தங்கம், என் தங்க பிள்ளடி நீ தான், என் செல்ல பிள்ளடி, சமத்து பிள்ளடி. சார் நீ கை கொடுத்த ஐஸ் வச்சதெல்லாம் போதும். போ குட்டி ராமிங்க வா தம்பி, படுத்து அப்படியே படு, படுமா படுமா. இங்கே அனுப்பிவிட,
போ, போடு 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 போடு, கூப்பிடு போ.
இங்கே வா, மிரட்டினா வந்துடும்.
குட்டிரா போடு, போடுற தங்கம் போடு. போ போ போ
சரி நீ கை கொடுத்ததெல்லாம் இங்கே இங்கே வாடி, உட்காரு உட்காரு உட்காரு. இன்னும் நீ சேட்டை பிடிச்ச பிள்ளையாயிட்ட வர வர. ஏய் தம்பி, என்ன குட்டி ராமா?
போ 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 போங்க.
எனக்கு ஒரு தலாரி கொடுத்தீங்கன்னா நான் பத்துட்டேன்னா வந்துருங்க. வா குட்டி ராம, முடியா வா, படுக்கலாம் வா.
போடு போடு.
ம் போய் படு, போ, படு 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 படு.
அப்படியே படுத்து படுடா தங்கம், படு. கருப்பா படுமா, குட்டுறான் படுறி அப்படியே. கருப்பா அடிச்சிருவான். அது வரதே பெருசு. படு, கம்முன்னு படு படு. சரி நவுறு நவுறு, நீ உக்காந்துக்கோ. நீ அப்புறம் கொஞ்சம் கொஞ்சல்ஸ் கொஞ்சல் பிள்ளை, கொஞ்சல் பிள்ளை நவுறு. என்ன இப்போ வேணும்? என்ன வேணும் உனக்கு? இன்னும் இல்லை. மத்தியானம் சாப்பாடே இன்னைக்கு நைட்டு தான் சாப்பிட்டோம். நவரு தம்பி நவரு, வெள்ளைக்குட்டியை பார்ப்போம்.
போடு போடு போடு.
என்ன மூஞ்ச கட்டு.
உள்ள வரதுக்கே பார்க்கறது
யாரு?
அதான்
எது?
போட்டு
அது
போடு போடு போடு.
அது அது அடங்காது வேற. அதனால தான் உள்ளார விட்றேன். என்ன இதுங்கள் இருக்கும் போது விட்டா கடிக்க. குட்டிராம் இங்க வா. ம். நடிக்காத. இல்லை இல்லை, ரெண்ட் ஹவுஸ், rent house. Eswara.